HMPV virus வந்து இப்போ சைனால அவுட் பிரேக் வந்ததுனால எல்லாரும் பயங்கரமா கவலையில இருக்காங்க, என்னடா இன்னொரு கோவிட் பேண்டமிக் மாதிரி வரப்போதான்ட்டு. HMPV virus வந்து ஆக்சுவலி ஒரு புது வைரஸ் எல்லாம் இல்ல. இதை 2001லயே ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க நெதர்லாண்ட்ஸ்ல. ஆனா அதுக்கு முன்னாடி கூட இந்த வைரஸஸ் கூட சீரலாஜிக்கல் எவிடன்ஸ் பார்த்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் 50 இயர்ஸ் இதை பார்த்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது ஒரு புது வைரஸ், இப்பதான் வந்து பேர்ட்ஸ் இல்ல வேற ஏதாவது ரோடன்ஸ்ல இருந்து நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு எல்லாம் எந்த கவலையும் இல்லை. இந்த வைரஸ் வந்து மெயினா ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் மாதிரி பிரசன்ட் பண்ணும். நம்மளுக்கே தெரியும், நம்ம இந்த வின்டர் மந்த்ஸ்ல நம்ம ஃப்ளூ அவுட் பிரேக் பார்ப்போம். ஆர்எஸ்வின்னு சொல்லிட்டு ரெஸ்பிரேட்டரி சின்சிஷியல் வைரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்பிரேட்டரி சின்சிஷியல் வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைரஸஸ் எல்லாமே வந்து ரொம்பவே காமனா ஒரு வைரல் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் கொடுக்கும். மெஜாரிட்டி ஆஃப் the time வந்து இது காஃப், கோல்டு அந்த மாதிரி பிரசன்ட், ஃபீவர்ஸ் அந்த மாதிரி பிரசன்ட் பண்ணும். சில பேர்ல வந்து இது நிமோனியா, பிராங்கைட்டிஸ் அப்படி எல்லாம் மாறுறதுக்கு சான்சஸ் இருக்கு. மெயினா வந்து சின்ன பசங்க லெஸ் தென் 5 இயர்ஸ் ஓல்ட் கேர்ஃபுல்லா இருக்கணும். அண்ட் 65 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, இல்ல ஏற்கனவே வேற மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, டயபிட்டிஸ் இருக்கு, ஹார்ட் இஷ்யூஸ் இருக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்க, கிட்னி ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இவங்க மாதிரி இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும்.